பெரியார் எப்படி சிந்திக்கிறார், அவருடைய பார்வை எப்படிப்பட்ட பார்வையாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது மெய் சிலிர்க்கிறது. அவர் தமிழ் தேசியத்திற்கு எதிரி என்று இங்கே சிலர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் தமிழர்கள் வீழ்வதற்கு காரணமாக இருந்தார் என்று இங்கே சிலர் புதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வெறும் மொழிவெறி என்கிற உணர்ச்சியின் மேலீட்டால் அந்த கருத்துக்களை சொல்லுகிறார்கள். தமிழை நான் போற்றுவதற்கு காரணம், தமிழை நான் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் அது என் தாய் சொல்லிக் கொடுத்த மொழி என்பதற்காக அல்ல. தந்தை பெரியார் சொல்கிறார், தாய் சொல்லிக் கொடுத்த மொழி, எனவே என் தாய்மொழி என்று பிடிவாதம் செய்வது பகுத்தறிவல்ல. வேறு எதற்காக நான் தமிழை உயர்த்தி பிடிக்கிறேன், எதற்காக இந்தியை எதிர்க்கிறேன்? தமிழில் பிற மொழி வந்து கலக்கிற போது, இந்தி வந்து கலக்கிற போது, சமஸ்கிருதம் வந்து கலக்கிற போது அது மொழி கலப்பாக மட்டுமில்லை, அந்த மொழியோடு ஒரு இனத்தின் ஆதிக்கமும் உள்ளே நுழைகிறது. இதுதான் பெரியாரின் பார்வை. அந்த மொழி மூலமாக அவனுடைய கலாச்சாரம் திணிக்கப்படுகிறது, அவனுடைய ஆளுமை திணிக்கப்படுகிறது, அவன் நம்மை அடிமைப்படுத்துவதற்கான வழியை அது உருவாக்கி தருகிறது. எனவே எதிர்க்கிறேன். இந்தியை எதிர்ப்பதற்கு தந்தை பெரியார் சொல்லுகிற விளக்கம் மிக ஆச்சரியமாக இருக்கிறது. தமிழிலே இல்லாத பல சொற்களை அவர் எடுத்துச் சொல்கிறார். திதி தமிழ் சொல்லா, திவசம் தமிழ் சொல்லா, கல்யாணம் தமிழ் சொல்லா, அடுக்கிக் கொண்டே போகிறார். அதிசயம் தமிழ் சொல்லா, மந்திரம் தமிழ் சொல்லா, சக்தி தமிழ் சொல்லா, இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? இந்த ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் என்ன அடங்கி இருக்கிறது? இந்த சொற்களின் வழியாக வடவர்களின் ஆதிக்கம் இங்கே வந்து நுழைகிறது. அதற்கு மிக அழகாக இன்னொன்றை சொல்லுகிறார். ஜாதி என்கிற சொல் தமிழ் சொல் அல்ல. ஜாதி என்கிற சொல்லை நீக்கிய பிறகு அதற்கு பொருத்தமான ஒரு தமிழ் சொல்லை தேடி சொல்லுங்கள் பார்ப்போம் தமிழ் பண்டிதர்களே என்று கேட்கிறார். உங்களால் தேட முடியாது, அப்படி ஒரு சொல் கிடையாது. ஏனென்றால் தமிழ் சமூகத்தில் ஜாதி இருந்ததில்லை. ஆக ஜாதி என்கிற கலாச்சாரத்தை திணித்ததற்கு இந்தி மொழியும் சமஸ்கிருத மொழியும் தமிழில் கலந்ததற்கு தான் காரணம், தமிழில் கலந்ததுதான் காரணம் என்று சொல்லுகிறார். எனவே இந்த சொல் கலப்பிலேயே எவ்வளவு பெரிய சூட்சுமம் இருக்கிறது. இது கூட தமிழ் சொல் இல்லை. நாம் பேசுகிறோம், வேறு வழி இல்லை, தேட வேண்டியிருக்கிறது. எவ்வளவு சூழ்ச்சி இருக்கிறது. பேசுகிற போதே காராக்கிரகம் என்று நாம் சொல்லுகிறோம். பெரியாருடைய தொண்டர்களே பேசுகிற போது சிறைச்சாலை என்பதற்கு நாம் காராக்கிரகம் என்று சொல்லுகிறோம். அரசு என்பதற்கு சர்க்கார் என்று நாம் சொல்லுகிறோம். பழகிவிட்டது. வேறு சொற்களை நாம் கையாள முடியாத அளவுக்கு அந்த சொல் நம் மீது ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது, ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சொற்களின் ஊடாக ஒரு இனத்தின் கலாச்சாரம் திணிக்கப்படுகிறது. அதன் மூலம் அவர்களின் ஆளுமை இங்கே நிலைநிறுத்தப்படுகிறது. நாம் நம்மை அறியாமலேயே அடிமைகளாகிறோம். அதனால் இந்தி திணிப்பை எதிர்க்கிறேன். இதுதான் தந்தை பெரியாரின் கருத்து.